Welcome to Enn Wife Kitchen. இன்றைக்கி வந்து வெந்தயக்கீரை பட்டாணி சாதம் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம் ஒரு டீஸ்பூன், வரமிளகாய் ஒரு நாலு, தேங்காய் துருவல் ஒரு கப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்ட பிறகு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து வதக்கி இது கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆறிட்ட பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை மறுபடியும் வாணலியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு முந்திரி ஒரு பத்து சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் வந்து உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு, வரமிளகாய் ஒரு ரெண்டு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துட்டு அது இந்த மாதிரி நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற அந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது வதங்கிட்ட பிறகு தேவையான அளவு உப்பு, நாம் ஏற்கனவே நறுக்கி வச்சுக்கிற கீரையை சேர்த்து கூடவே நம்ம வேக வச்சு வச்சுக்கிற பச்சை பட்டாணியும் சேர்த்துடுங்க. சேர்த்து எல்லாம் மசாலா, பச்சை பட்டாணி, கீரை எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மசிகிற மாதிரி நல்லா வேக வச்சுடுங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துடுங்க. சூப்பராக டேஸ்ட் நல்லாயிருக்கும் அவ்வளோ. முந்திரி நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற முந்திரியை சேர்த்துட்டு கலந்து விட்ட பிறகு நம்ம வடித்து வச்சுக்கிற சாதத்தை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து விடுங்க. டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சூப்பராக நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான வெந்தயக்கீரை பட்டாணி சாதம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.